ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது ஒரு 2 ஏக்கர் கன்று மரம் தான் பார்க்க போகிறோம். ஆனால் அது நான் இதோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதே மாதிரி Low Budget உங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டிஸ் அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் கூட இருக்கலாம். அதே சமயம் நம்மளோட இடம் ஏதாச்சும் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணலாம். ஓகே, வாங்க நம்ம இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 5 சென்ட்டு. அதனால தான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்து 2 ஏக்கர்னு சொன்னேன். ஸோ இது வந்து வெறும் ஒரு 5 சென்ட் எக்ஸ்ட்ரா, அவ்வளோதான். 2 ஏக்கர் 5 சென்ட்டு கண்ணு மரம் தான் வந்து இருக்குது. இந்த 2 ஏக்கர் 5 சென்ட்டில் நமக்கு வந்து ஒரு தனி போர் வந்துடும், 5 HP free EB service வந்துடும். அதே மாதிரி இன்னொன்று நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நல்ல செம்மண் பூமி. இப்போ கண்ணு மரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு எம்டி லேண்ட் கணக்கில் தான் கிடைக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வைஸ் Low Budget உங்களுக்கு நான் சொல்கிறேன். டாக்குமெண்ட்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸில் வந்து ஒரே கையெழுத்து ஒருத்தவங்க பேரில் தான் இருக்குது. ஸோ வந்து டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்குது. ஆல்ரெடி லீகல் பார்த்தும் வச்சுருக்கிறாங்க. டாக்குமெண்ட்ஸ் கையில் தான் இருக்குது. இன்னொன்று வந்து லொக்கேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி டு ஆலியார் ரோடு இருக்குது பார்த்தீங்களா? ஆலியார் ரோட்லேருந்து சுங்கம் இருக்குது பார்த்தீங்களா? சுங்கத்துலேருந்து ஈஸ்டர்ன் சைடு, அதாவது சுங்கத்துலேருந்து கிழக்க. ரேட் வைஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு ஏக்கர் வந்து 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. உடனடி கிரயமாக இருந்தால் ஸ்லைட்லி நெகோஷியபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் வந்து 55 லட்ச ரூபாய்ங்கிறது இங்கே இருக்கிற மார்க்கெட் ரேட்டு தான், கரெக்டான மார்க்கெட் ரேட் தான் சொல்கிறாங்க. நீங்கள் பக்கத்தில் வேணாலும் நீங்கள் பார்க்க வரும்போது விசாரிச்சுக்கலாம். அதே மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70 தென்னை மரம் போட்டிருக்காங்க. ஸோ வந்து இதில் ஏக்கருக்கு 70 தென்னை மரம் போட்டிருக்காங்க. 2 ஏக்கர் 5 சென்ட்டு, தனி கிணறு, தனி போரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாரி கிணறு வராது, சாரி கிணறு வராது. ஒரு போரு, ஒரு இபி சர்வீஸ் மட்டும்தான். 5 HP free EB service. So நல்ல தட வசதியோட நல்லா இருக்குது. நம்ம வாங்கி நம்ம ஃபென்ஸ் போட்டு நம்ம கேட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you.